வங்கதேச அணிக்கு எதிரான முதல் டுவெண்டி டுவெண்டி போட்டியில் அறிமுகம் ஆன மயங்க் யாதவ் மிகப்பெரும் வரலாற்று சாதனை ஒன்றை செய்தார். டுவெண்டி டுவெண்டி போட்டியில் தனது முதல் ஓவரை மெய்டனாக வீசிய மூன்றாவது இந்திய பந்துவீச்சாளர் என்ற சாதனையை செய்து இருக்கிறார். இதற்கு முன் 2006ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி போட்டியில் அறிமுகம் ஆன வேக பந்துவீச்சாளர் அஜித் அகர்கர் தான் வீசிய முதல் ஓவரை மெய்டன் ஓவராக வீசியிருந்தார். அதன் பின் 2022ஆம் ஆண்டு அர்ஷ்தீப் சிங் தனது அறிமுகப் போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக தனது முதல் ஓவரை மெய்டனாக வீசியிருந்தார். அதன் பின்பு தற்போது 2024ஆம் ஆண்டில் சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டியில் அறிமுகம் ஆன வேக பந்துவீச்சாளர் மயங்க் யாதவ் வங்கதேச அணிக்கு எதிராக தான் வீசிய முதல் ஓவரை மெய்டனாக வீசி அசத்தியிருக்கிறார். இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய அவர் 4 ஓவர்களில் 21 ரன்கள் மட்டும் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் வீழ்த்தினார். அவர் 150 கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமாக பந்து வீசுவார் என்பதன் அடிப்படையிலேயே இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் அவர் ஒருமுறை கூட 150 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசவில்லை. ஆனால் அவரது வேகம் சராசரியாக 145 கிலோமீட்டராக இருந்தது. அதிகபட்சமாக 149.9 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசியிருந்தார்.